ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த நவராத்திரி அதாவது 9 நாள் நடைபெறக்கூடிய இந்த நவராத்திரியானது முடிவதற்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் பார்க்க போகிறோம். இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி அப்படின்றது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் அமாவாசையை அடுத்து வரக்கூடிய பிரதமையில் துவங்கி 9 நாட்கள் வந்து அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு நோன்பு தாங்க. அதாவது மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசம்ஹி, சாமுண்டிகி என பல வகை ரூபங்கள் எடுத்தாலுமே கூட இது எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ஒன்று தாங்க. இந்த தெய்வங்கள் எல்லாத்தையும் நம்முடைய வீட்டிற்கு வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடக்கூடிய விழாவை தான் நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நவராத்திரியில் வரக்கூடிய 9 நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தாங்க. இந்த 9 நாட்களில் முதல் நாளில் பார்த்தீங்கன்னா அம்மா சக்தி தேவி துர்க்கையாக நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. இதை அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், ஒவ்வொரு நாளுமே என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் அன்னைக்கு அன்னை மகேஸ்வரியாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அன்றைய தினத்தில் அவளை மல்லிகை வில்வம் கொண்டு அலங்கரிக்க வேண்டுங்க. மேலும் வெண்பொங்கல் நெய்வேத்தியமாக செய்து தோடி ராக பாடல்கள் எல்லாம் பாடி அவங்கள வந்து நம்ம பிரார்த்தனைகள் வந்து செய்யலாம். அடுத்து இரண்டாவது நாளன்று கௌமாரியாக ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. ஸோ இந்த ரூபத்தில் காட்சி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு முல்லைப்பூ மற்றும் துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரை நெய்வேத்தியமாக செய்து படைப்பது சிறப்பானது. அடுத்து மூன்றாவது நாளாக வராகியாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அந்த நாளில் செண்பகம் மற்றும் சம்மங்கி அப்படின்றது இவங்களுக்கு ரொம்பவே உகந்த பூ. ஸோ இந்த பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபாடு செய்வது சிறப்பானது. அடுத்து நான்காவது நாள், நான்காம் நாளன்று மகாலட்சுமியாக காட்சி தரக்கூடிய தேவியை மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து அன்னம் நைவேத்தியமாக படைப்பது சிறப்பானது. ஐந்தாவது நாளில் வைஷ்ணவியாக காட்சி கொடுப்பாங்க. ஸோ இந்த டைமில் அம்பிகையை முல்லைப்பூ அலங்காரம் செய்து தயிர் சாதம் படைத்து வழிபாடு செய்வது சிறப்பானது. ஆறாவது நாளில் இந்திராணியாக காட்சி கொடுக்கக்கூடிய தேவிக்கு ஜாதி மலரை வைத்து பூஜை செய்வது இன்னுமே சிறப்பானதுங்க. அடுத்து ஏழாவது நாளாக சரஸ்வதியாக நமக்கு அருள் கூறக்கூடிய அன்னையை தாளம்பூ சூடி தும்பைப்பூ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சிறப்பானது. மேலும் இவங்களுக்கு எலுமிச்சை சாதம் நிவேதனமாக செய்யலாம்.
எட்டாவது நாளில் நரசிம்மரகியாக ரூபத்தில் காட்சி தருவாங்க. ஸோ அந்த அம்பிகையை அன்னைய தினத்தில் ரோஜா மலர்களை சூடி வழிபாடு செய்வது சிறப்பானது. ஒன்பதாவது நாளாக சாமுண்டியாக தோற்றம் கொள்ளக்கூடிய அன்னையை இந்த நாளில் பால் பாயாசம் நெய்வேத்தியமாக செய்து வழிபாடு செய்வது சிறப்பானது. மேலும் இந்த அன்னைக்கு பிடித்தமான தாமரை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது இன்னுமே சிறப்பு. ஸோ இதோடு மட்டும் இல்லாமல் நித்தம் ஒரு சுண்டலால் நிவேதனம் செய்து நவ கிரகங்களையும் சாந்தப்படுத்தி அவற்றினுடைய நன்மைகளையும் பெறலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிறப்புகளானது காணப்படுது. இந்த 9 நாட்களும் விரதம் இருந்து அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா எல்லா வல்ல செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்கிறதாங்க ஐதீகம். உங்களுடைய குடும்பத்தில் யாருடைய வீட்டிலலாம் இந்த நவராத்திரி நோம்பானது எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த நவராத்திரியானது முடிவதற்குள்ளாடி என்ன மாதிரியான மாற்றங்களை ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் குறிப்பாக ரிஷபராசி என்பவர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் அல்லது நண்பர்கள் வட்டாரத்தில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது காணப்படுதோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கடமையில் எப்போதுமே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க தாங்க ரிஷபராசி என்பர்கள். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த 9 நாட்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்க போகுது, அதாவது இவர்களுடைய கிரகநிலைகளை முதல்ல நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்று வந்து சஞ்சரிக்க போறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இதனால அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்ற கிரகமாக சூரியனோடு இணைந்து நீச்சபங்கம் வந்து அடைவார். ஸோ இதனால் நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு காலகட்டத்தில் மனக்குழப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலுமே நீங்கள் திட்டமிட்டு வந்து செய்யணும். அப்படி திட்டமிட்டு செய்யலை அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இனம் புரியாத கவலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகளானது கூட ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க, இன்னுமே சிறப்பானது. மேலும் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே கடைசி நேரத்தில் கைகூடி வந்துடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் பொறுமையை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு தான் அறிவுறுத்தப்படுது. மேலும் இந்த காலகட்டங்களில் சனி பகவானோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ கும்பராசியில் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு 9 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக காணப்படக்கூடியவராகவும் காணப்படுறாரு. ஸோ அவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வீண் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்கள் வீடு தேடி வரலாங்க. அதாவது உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்களுமே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுடைய குணமறிந்து நீங்கள் நடந்துக்கிட்டீங்க, நல்ல ஒரு பலன் இருக்கும். அதே போல் கடன் சுமை இந்த காலகட்டங்களில் குறைவதை வந்து நீங்கள் பார்க்கலாம். இதை எண்ணி நீங்கள் மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க.
புதிய புதிய கடன் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய மனதுக்கு தொல்லைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். உங்களுடைய முன்னேற்றத்தை மற்றவங்கக்கிட்ட பகிர்ந்து கொள்ளாதீங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மேலும் பாக பிரிவினையில் இழுபறியாக இருக்கக்கூடிய நிலை எல்லாமே வந்து இனிமேல் வந்து தொடரதான் போகுது. ஸோ அதிலெல்லாம் எந்த ஒரு எண்டிங் பாயிண்ட்டுமே கிடையாது. அதே போல் தொழில் கூட்டாளிகளோட ஏமாற்றத்தை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய வழிபாடு உங்களுடைய சஞ்சலங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் சனி பகவானை மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. இந்த நேரத்தில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்று காணப்படுறாரு. அதாவது புரட்டாசி 3ஆம் தேதியிலிருந்தே கன்னிராசியில் புதன் உச்சம் பெற ஆரம்பிக்க போகிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் காணப்படுறாரு. உச்சம் பெறக்கூடியது யோகமான ஒரு அமைப்பு தாங்க. இந்த நேரம் வருமானம் வந்து உங்களுக்கு குவியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் வளர்ச்சிகளானது கூடி காணப்படும். இது வரைக்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நிறைவேறும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறப் போகுது. மேலும் சொல்லப்போனால் லாபத்தை உங்களுக்கு தேடி கொடுக்கும். புதிய புதிய தொழில்களை எல்லாம் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் முன் வருவீங்க. படித்து முடித்து இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்குங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய நிலை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் 6வது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய சுக்கிரன் இப்போது சொந்த வீட்டில் வந்து இருக்கிறதுனால உத்தியோகத்தில் எதிர்பாராத உதவியானது கிடைக்கும். ஸோ ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புதிதாக தொழில் செய்யக்கூடியவங்க, அதாவது தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நல்ல ஒரு நிலையானது பிறக்க போகுது. ஸோ தைரியமாக நீங்கள் செய்யுங்க. அதே போல் வீடு வாங்குறதை பற்றி இந்த காலகட்டங்களை நீங்கள் சிந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பயணங்கள் ஒவ்வொன்றுமே நல்ல ஒரு பலன்களை தாங்க உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மேலும் புதன் பகவான் துலாம் ராசியில் மீண்டும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் சுக்கிரனோடு சேர்ந்து ஒரு புத சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது வந்து புரட்டாசி 20ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து ஏற்படும். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிநாதன் தனாதிபதியோடு இணையக்கூடிய காலகட்டங்களில் நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு உச்சத்தை வந்து நீங்கள் அடைவீங்க. புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப இணக்கமாக வந்து நடந்துப்பாங்க. நிறைய சலுகைகள் கிடைக்குங்க. வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குன்னா இந்த காலகட்டங்களை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயமாக வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சேமிக்கிறதுக்கும் நீங்கள் ஆசைப்படுவீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நேரம்னா அது இதுதாங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நட்பால நல்ல காரியங்கள் எல்லாம் நடைபெற ஆரம்பிக்கும். அதே போல் ரிஷபராசி உடையவங்க வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு லாபமானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா, உங்களுக்கு உத்தியோகத்தில் தலைமை பதவியானது உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. கலைஞர்கள் பொறுத்த வரைக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு வெற்றியானது வந்து சேரும்.
அதே போல் மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்களால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் அனைத்துமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தாங்க அமையப்போகுது. இது வரைக்கும் நம்ம ரிஷபராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த நவராத்திரி முடியக்கூடிய 9 நாட்களுக்குள்ள அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ கிரக அமைப்புகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போகிறீங்க, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. குறிப்பாக வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ஜோதிடம் ரொம்ப பிடிக்கும், ஜோதிடத்தின் மீது அதிகளவு நம்பிக்கை இருக்கிறவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜோதிடம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறுமே வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.